ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தரித்திரம் பிடித்த ரேகை அமைப்பு அப்படின்னா என்ன? அதாவது விடியா போனவன் வேலைக்கு போனானா வேலை கிடைச்சதான் கூலி கிடைக்கலையா அப்படின்வாங்க. அது மாதிரி எவ்வளோ தான் வேலைக்கு போனாலும் சரி, எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, எவ்வளோ தான் சம்பாதிக்க ட்ரை பண்ணாலும் சரி, சில தரித்திரம் பிடித்தவர்களுக்கு, அதாவது நான் யாரையும் தப்பாக சொல்ல, இது கைரேகை அமைப்பு பற்றி மட்டும்தான் நான் சொல்கிறேன். சில தரித்திர அமைப்பு உடையவங்களுக்கு பணத்தை சேர்க்கவே முடியாது. அப்படி பணத்தை சம்பாதிச்சாலும் அதை வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளார திருடன் திருடிட்டு போயிடுவான். அப்படிப்பட்ட அமைப்பு என்னன்றது தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு இதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை இந்த மூன்று ரேகையுமே ஒரே இடத்துல ஸ்டார்ட் ஆகி அல்லது இந்த மூன்று ரேகையுமே ஒரே இடத்துல கூடி இருந்ததுன்னா அது தரித்திர அமைப்பு, வீண் விரை வெட்டி செலவு குறிக்கூடிய அமைப்பு, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் திருடு போகக்கூடிய அமைப்பு. இது போல் அமைப்பு ரொம்ப ரொம்ப பேடான ஒரு விஷயம். இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க ரெகுலராக சூரிய நமஸ்காரம் பண்ணணும். காலையிலேருந்து சூரியவானை பார்த்து ஓம் அஸ்வத்தஜாத் மகே பாச சாய் தீமகி தன்னு சூரிய பிரசோதயாத்துன்னு சொல்லணும். அதே போல் மாதம் ஒரு நாள் சந்திரபவனை பார்த்து ஓம் அஸ்வத்தஜாத் மகே ஹேம ரூபாய் தீமகி தன்னோ சந்திர பிரசோதயாத்துன்னு சொல்லணும். பரமசிவன் பார்வதி தேவியை வணங்கணும். அதாவது சிவன் கோயில் போய்ட்டு சிவனையும் பார்வதி தேவியும் வணங்கணும். நவகிரகங்களும் ஒம்பட்டையும் சுற்றி வந்துட்டு மூணு நெய் விளக்கு ஒரு நல்ல விளக்கை வச்சு வழிபடணும். சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு அஞ்சு சதவீதம் குறைஞ்சபட்சம் ஒரு சதவீதமாவது கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணணும். இது மாதிரி பரிகாரத்தெல்லாம் பண்ணால் இது போல் தரித்திர அமைப்புடையவங்களுக்கு தரித்திர அமைப்பு விலகும், தேவையற்ற வீண்வீர் வெட்டி செலவு அகலும், உடல்நல ஆரோக்கிய மேம்படும், திருடு போகிறது தடுக்கப்படும், எதிரிகளால் உங்களது பணம், நகை, நிலம் அபகரிக்கப்படுறது வந்து தடுக்கப்படும். ஆக மொத்தம் உங்கள் பணம் உங்ககிட்டே இருக்கும். திருடினாலையும் திருட முடியாது, உங்கள் எதிரிகளாலையும் பணத்தை பிடுங்க முடியாது, உங்கள் சொந்தக்காரங்களாலையும் பணத்தை பிடுங்க முடியாது, உங்கள் அண்ணனாலையும் உங்கள் நிலபுலத்தை பிடுங்க முடியாது. அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்த அமைப்பு. அதாவது இது மாதிரி தீ அமைப்பு இருந்தால் நான் சொன்ன சில பரிகாரத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.